தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக விவாதிக்க மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்துக் கட்சிக் கூட்டம் நடைபெறும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டப்பேரவையில் அடுத்த மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பொது நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டப்பேரவைத் தேர்தலுக்கு முன்பாக தாக்கல் செய்யப்படும் முழு நிதிநிலை அறிக்கை இதுதான் என்பதால் பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் இடம்பெற வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் என்ன, துறைகள் வாரியாக நிதி ஒதுக்கீடு எவ்வளவு என்பது குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக தமிழக அமைச்சரவைக் கூட்டம் இன்று காலை நடைபெற்றது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அனைத்து அமைச்சர்களும் பங்கேற்றனர். கூட்டத்துக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர், மும்மொழிக் கொள்கையை புகுத்தி மீண்டும் ஒரு மொழிப்போருக்கு நடுவண் அரசு வித்திடுவதாக கூறினார். தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரில் தமிழ்நாட்டில் எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்க நடுவண் அரசு சதி செய்வதாக அவர் குற்றம் சாட்டினார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக வரும் மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்தை கூட்டி விவாதிக்க முடிவு செய்திருப்பதாகவும் தெரிவித்தார்.
தொகுதி மறுசீரமைப்பு பேரில் தென்னிந்தியாவுடைய தலைக்கு மேலே ஒரு கத்தியை தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ எதுக்காக இதை சொல்கிறேன்னா, எல்லா வளர்ச்சி குறியீடுகள்லையும் முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் நாம் முப்பத்தொம்பது தொகுதிகள் இருக்குது, நாடாளுமன்ற தொகுதிகள் முப்பத்தொம்பது இருக்குது. இதை குறைக்கிற அபாயம் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய உரிமை போராட்டத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஆகவே வருகிற ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம்.
முன்னதாக சென்னை கோபாலபுரத்தில் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள தமிழ்நாட்டின் முதல் குத்துச்சண்டை அரங்கத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்தார். தொள்ளாயிரம் இருக்கைகள், ஊர்தி நிறுத்தும் இடம், குளிரூட்டப்பட்ட உள்ளரங்கம், பயிற்சி மைதானம், மருத்துவர் அறை, உடற்பயிற்சி கூடம் ஆகிய வசதிகளுடன் இரண்டாயிரத்து ஐநூறு சதுர அடி பரப்பளவில் இந்த குத்துச்சண்டை அரங்கம் அமைக்கப்பட்டுள்ளது.